அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு முன் ஒரு காலத்தில் ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்கியிருந்தான். அவருக்கு மரணம் நெருங்கிய போது தம் மகன்களிடம், உங்களுக்கு நான் எப்படிப்பட்ட தந்தையாக இருந்தேன் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிறந்த தந்தையாக இருந்தீர்கள் என்று பதில் கூறினர். அதற்கு அவர், நான் நற்செயல் எதையும் செய்யவே இல்லை. ஆகவே நான் இறந்து விட்டால் என்னை எரித்து விடுங்கள். பிறகு என்னை பொடி பொடியாக்கி சூறாவளி காற்று வீசும் நாளில் என்னை தூவி விடுங்கள் என்று சொன்னார். அவர்களும் அவ்வாறே செய்தனர். அவரை அவரது உடல் அணுக்களை வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ் ஒன்று திரட்டி முழு உருவை மீண்டும் அளித்து, இப்படி செய்ய உத்தரவிடும்படி உன்னை தூண்டியது எது என்று கேட்டான். அதற்கு அவர், உன் மீது எனக்குள்ள அச்சம்தான் இப்படி உத்தரவிட என்னை தூண்டியது என்று சொன்னார். உடனே அவரை தன் கருணையால் அல்லாஹ் அரவணைத்துக் கொண்டான். அவர் பாவங்களை மன்னித்து விட்டான். அறிவிப்பவர் அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி.